ஒரு சின்ன கிராமத்துல வேதவல்லி பாட்டி சொந்தமா ஒரு மட்டன் கடை வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க மருமகளுக்கு அவங்கள சுத்தமாவே பிடிக்காது. அந்த மட்டன் கடையை எப்படியாச்சும் தன்கிட்ட ஆக்கிரமிப்பு பண்ணிக்கணும்னு நினைச்சா. ஏமா குடல் இருக்காமா? குடல் இருந்தா ரெண்டு வேணும். பிள்ளைக்கு குடலுக்கு தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. நானும் ரெண்டு நாளாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், குடல் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு தொங்கிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்காச்சும் எனக்கு கொடுப்பீங்களா இல்லை வேற யாரும் கேட்டு வச்சிருக்காங்களாம்மா? அடடா இல்லைம்மா, இன்னைக்கு யாரும் கேட்டு வைக்கல, நீ எடுத்துட்டு போ. நல்ல வேலையா போச்சு. குழந்தைங்க ஆசைப்படுறாங்கன்னு சொன்னா நான் முன்கூட்டியே எடுத்து வச்சிருப்பேன்ல. நீ எதுவுமே சொல்லாதனால தானே நான் எடுத்து வைக்கிறது இல்ல. நீ எடுத்துட்டு போம்மா, யார் வந்து வாங்குறதுக்குள்ள. என் மருமகளை வர சொன்னேன், இன்னும் காணோம், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில. ஆமாம், உங்கள் மருமகளை உதவிக்கு கூப்பிட்டுக்க வேண்டியதானே. நீங்கள் மட்டும் தனியாக அந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா? வந்தால் ஏதாவது வாட்டி ஈட்டி வைப்பா இல்லை, அதுக்காக கூப்பிட்டுக்கலாம்ல. அத்தா, எதுக்கு அத்தா என்னை வர சொன்னீங்க? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் விவஸ்தை இருக்கா? எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், திரும்பவும் எதுக்கு என்ன வர சொன்னீங்க? சொல்லுங்க அத்தா, என்னத்த உங்களுக்கு பிரச்சனை? கண்ணு, இந்த ஆட்டு மண்டை நாலு இருக்குது, அதை மட்டும் வாட்டி கொடுத்துருமா. நான் வர்ற கஸ்டமரை பார்த்தா தானே நல்லா கடை ஓடும். ஆட்டு மண்டையை மட்டும் ஒரு நாலு இருக்கு, வாட்டி கொடுத்துட்டு போயிரு கண்ணு. என்னாலெல்லாம் முடியாது, உங்களால் முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா கடையை இழுத்து மூடிட்டு போங்க. இந்த கடையை எப்படியாச்சும் என்கிட்ட எழுதி கொடுங்கன்னா யாரும் எழுதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த கடையை நான் பார்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லா பார்த்துருப்பேன். ஆனால் உங்களால தான் யாரும் எனக்கு எழுதி வைக்க மாட்டேங்கிறாங்க. உங்கள் பேரில் இருக்கிற வரைக்கும் காசு சம்பாதிக்கிறீங்கன்னு திமிரில் ஆடுறீங்க. உங்கள் திமிரெலாம் சீக்கிரம் அடங்கிருப்பாருங்க. இங்கே பாருமா, உனக்கு எழுதி வைக்கக்கூடாதுன்னா இல்லை, நீ தொழிலை முத கற்றுக்க, அதுக்கப்புறம் நான் உனக்கு கண்டிப்பாக எழுதி வைக்கிறேன். ஏங்கம்மா, என்ன உங்க மருமக இப்படி சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுகிறா? இவகிட்ட எப்படிதான் பேசுறீங்களோ? ஒரு உதவி கேட்டது ஒரு தப்பா? இப்படிலாம் சிடு சிடுன்னு இருந்தா நம்மளால வாழவே முடியாதுப்பா. நீங்க எப்படிதான் இருக்கிறீங்களோ? என்னம்மா பண்றது, மருமகளாச்சே, விட்டு கொடுக்க முடியுமா? அவ தொழிலை கத்துக்கிட்டா அவ பேருக்கு எழுதி வைக்க மாட்டேன் நான் சொல்றேன். எனக்கு அப்புறம் அவ தானே அந்த கடையை எடுத்து நடத்த போறா. இப்போவே என் பேருக்கு எழுதி வை எழுதி வைன்னு ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கிறா. தொழிலை கத்துக்கட்டும் தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அவ என்னைக்கு சொந்தமா வந்து நான் இந்த வாட்டி தரேன் அதை வாட்டி தரேன்னு வேலை இழுத்து போட்டு செய்கிறாளோ அன்னைக்கு தான் அந்த கடையை எழுதி கொடுப்பேன் அவளுக்கு. ஆமாங்கம்மா, அதான் சரி, தொழிலை நல்லா கத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் எழுதி வைங்க. ஏன் கண்ணு, உனக்கு அவளை பிடிக்காதாக்கும்? எனக்கும் அவளை சுத்தமாக பிடிக்காது. ஓவரா அந்த மட்டன் கடையை வச்சு நிறைய சம்பாதிக்கிறோம்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறா. அவள் கொட்டத்தை எப்படியாச்சும் அழிக்கணும், அதுக்காகவே நீ பிறந்து வந்த மாதிரி இருக்குது. ஆமாம், அவங்கள கண்டா எனக்கு சுத்தமாகவே பிடிக்காது. என் பேரில் அவங்க அந்த கடையை எழுதி வைக்க மாட்டேங்கிறாங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு அடுத்து அந்த கடையை நான் தானே பார்த்துக்க போகிறேன். இப்போவே என் பேரில் எழுதி வச்சா அவங்க குறைஞ்சா போயிடுவாங்க. அதை கேட்டதுக்கு தான் சண்டை போடுறாங்க. அதனால தான் அவங்களுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு மருமக இருந்தால் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க? அவங்க சம்பாரிச்சு அவங்க நல்லா வாழணும்னு நினைக்கணுமா இல்லையா? ஆனால் அவங்களுக்கு அந்த எண்ணம் சுத்தமாக கிடையவே கிடையாது.
என் மருமகளா இருந்தா தாங்கு தாங்கு தாங்கி பேரை முத வேலையை அவளுக்கு மாத்தி கொடுத்துட மாட்டேன். கண்ணு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் சொல்றத மட்டும் நீ செஞ்சு காட்டு. உங்க அத்தைட்ட இப்படி நீ வரம்பு பிடிச்சேன்னா வேலைக்கே ஆகாது. உங்க அத்தை நல்ல அன்புக்கு அடி போறவ பார்த்துக்க. அதனால உங்க அத்தைட்ட அன்பா இருந்து தான் அந்த கடையை நம்ம வாங்கணும். நான் சொல்ற மாதிரி செய்யி, நல்லா தாளிச்சா பண்ணு உங்க அத்தைய. அப்பனா தான் உன் வழிக்கு வருவா, இல்லைன்னா ஒரு வழியை கூட எடுத்து வைக்க மாட்டா பார்த்துக்க. என்ன சொல்றீங்க? அந்த கடைக்காக அவங்க காலில் போய் விழுகணும்னு சொல்றீங்களா? என்னால எல்லாம் அப்படி பண்ண முடியாது. ரெண்டு நாளைக்கு தாளிச்சா பண்ணேன்னு வச்சுக்க, தானா உன் வழிக்கு வருவா பார்த்துக்க. அங்கே ஒருத்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். என் மருமக என்னைக்கு தானா வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குறாளோ அன்னைக்கு தான் நான் எல்லா வேலையும் பொறுப்பையும் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கா. அதனால நீ நல்லா அவளை தாளிச்சா பண்ணு, அப்படத்தான் உனக்கு எழுதி கொடுப்பா. அப்படியா சொன்னாங்க? அப்பனா சரி, நான் அவங்கள ரெண்டு நாளாக நல்லா ஐஸ் வச்சு எப்படியாச்சும் அந்த கடையை எழுதி வாங்குறேன். அதுக்கப்புறம் அவங்க ஒன்றுமே கிடையாதுன்னு அவங்களுக்கு நிரூபிக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்கள சம்பாதிக்கவே விட மாட்டேன். சம்பாதிக்கிறனால தானே அவங்க இந்த அளவுக்கு ஆடுறாங்க. அத்தை இந்தாங்க அத்தை டீ. ரொம்ப களைச்சு போய் வந்திருக்கிறீங்க, கடையிலேயும் நிறைய வேலை இருந்திருக்கும். இந்த டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலையை பாருங்க அத்தை. அட என்னம்மா இது ஆச்சரியமா இருக்குது. என்னைக்குமே நீ வந்து எனக்கு இப்படி டீ போட்டு கொடுத்ததே இல்லையே, இன்னைக்கு என்ன புதுசால இருக்குது. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா நீ இப்ப இருக்குது. அத்தை எல்லா நேரத்துலயும் எல்லாரும் ஒரே மாதிரி இருந்துருவாங்களா என்ன? உங்க மேல எனக்கு பாசம் இல்லாம இருக்கும். என்ன நடந்துக்கிட்டாலும் உங்க மேல எனக்கு உயிரே வச்சிருக்கேன் தெரியுமா? நீங்க இந்தாங்க பொடிங்க, டீயை குடிங்க. வழக்கம் போல வேதவல்லி அம்மா தன்னோட மட்டன் கடையை ஆரம்பிச்சாங்க. அப்பா அவங்க மருமக அந்த இடத்துக்கு வந்தா. என்னம்மா இது ஆச்சரியமா இருக்கு, கூப்பிட்டா கூட இந்த சைடு வரமாட்டேன், இன்னைக்கு ஆச்சரியமா கடை சைடு வந்திருக்கிற, என்ன விஷயமா, எதுவும் வேணுமா? இல்லைங்க அத்தை, தலை கால்லாம் வச்சிருப்பீங்கல்ல, நான் வந்தா வாட்டி கொடுப்பேன்ல, உங்களுக்கு ஈஸியா இருக்கும்ல, அதுக்காக தான் அத்தை வந்தேன். எல்லாத்தையும் எடுத்து கொடுங்க, நான் வாட்டி கொடுக்குறேன். அட என்னம்மா நீ வச்சா குடிமையா இருக்கு, எடுத்தா மொட்டையா இருக்குது, எல்லாமே எனக்கு நம்பவே முடிய மாட்டேங்குது. ஆனா நீ இப்படி இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்தாம்மா இதெல்லாம் எடுத்துட்டு போய் மாட்டு என்ன. அவளும் வாட்டி முடிச்சுட்டு அந்த கடை விஷயத்தை பத்தி பேசலான்னு நினைச்சா. அத்தை எல்லாத்தையும் வாட்டிட்டேன், உங்கள்கிட்ட சில விஷயம் பேசணும். அத்தை இந்த கடை பேரை என் பேர்ல எழுதி வைங்க அத்தை, எனக்கும் எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குத்த. அவ்வளோதானே கண்ணு, இந்த கடையை உன் பேர்ல எழுதி வச்சா நீ சந்தோஷமா இருப்பேனா? நான் அப்படியே பண்றேன். ஆனா தொழிலை மட்டும் நான் உனக்கு கத்துத்தரேன் கொஞ்சம் கொஞ்சமா, என்ன அது வரைக்கும் நானே பாத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷம் அத்தை, என் பேர்ல மட்டும் எழுதி வச்சிருங்க, அதுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். எனக்கு அதுதான் பெரிய ஆசையும் கூட. வேதவல்லி அம்மா சொன்ன மாதிரியே அவங்க மருமகளுக்கு அந்த கடையை எழுதி வச்சாங்க. நீ சொன்ன மாதிரியே நான் கடையை எழுதி வாங்கிட்டேன் பாட்டி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்கள ரெண்டு நாளா நல்லா ஐஸ் வைக்கவும் அவங்க கடையை என் பேர்ல எழுதி வச்சுட்டாங்க. நீ சொன்ன ஐடியா தான் சரி. சொன்னேன்ல, யார் யார் எப்படிப்பட்டவனு எனக்கு தெரியும். நான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் சொல்ற மாதிரி செய்யி. நாளைக்கு அவளை கடைக்கு வரக்கூடாது. கடைக்கு வந்தாலும் இனிமேல் நானும் பாட்டி பார்த்துக்கணும்னு அனுப்பிச்சுவிடு. அவளை கடைக்குள்ளேயே ஆக்கிரமிப்பு பண்ண விடக்கூடாது பார்த்துக்க. அப்புறம் திருப்பியும் அவ அவ பேர்ல மாத்திக்குவா. அதனால அவளை உள்ளே விடாத என்ன. நாளைலேருந்து நீ நானும் அந்த கடையில வேலை பார்த்துக்கலாம் என்னம்மா? ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான் பாட்டி. நாளைலேருந்து அவங்கள கடைக்குள்ள விடக்கூடாது. அப்பனாதான் அவங்க வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டிலேயே இருப்பாங்க. நான் நல்லா காசு சம்பாதிக்க முடியும். அடுத்த நாள் காலையில வேதவல்லி அம்மா கடையை திறக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் வந்து கடையை திறந்து உக்காந்துட்டாங்க.
என்ன கண்ணு, நான் வரதுக்குள்ள நீயே கடையை திறந்துட்டியாக்கும்? சரி சரிம்மா, கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களாம்மா? இவங்க யாரு? இவங்களே எதுக்கு கடைக்கு கூப்பிட்டுருக்க? நம்ம ரெண்டு பேரே போதுமா? இல்ல, இனிமேல் நீங்க கடைக்கு வர வேணாம். நீங்க வீட்டுல இருக்க வேலையை மட்டும் பாத்துக்கோங்க. நானும் இந்த பாட்டி தான் இனிமேல் கடையை பாத்துக்க போறோம். இங்க இருந்து கிளம்புங்க முத. இந்த கடையோட பேரு என் பேர்ல தானே இருக்கு. இனிமேல் நான் சொல்றதுதான் இங்க ராஜ்யம். கிளம்புங்க முத நீங்க. தா அவ சொல்லிக்கிட்டே இருக்கா, நீ நின்னுக்கிட்டே இருக்கிற. ஒழுங்கா இங்கேருந்து போறியா இல்லையா? உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பாத்துக்க. இனிமேல் நான் அவளு தான் அந்த கடையை பாத்துக்க போறோம். அவ பேர்ல இருக்க கடை என்னைய வேலைக்கு வச்சிருக்கிறா, அதனால நாங்க இருக்கத்தான் செய்வோம். கிளம்பு நீ முத. இப்படி சொன்னனால வேதவல்லி அம்மா ரொம்ப சோகத்தோட வீட்டுக்கு போனாங்க. பாத்தியா அவ மூஞ்சி எப்படி போச்சுன்னு? நல்ல வேலையா போச்சு. நீ இந்த கடையை எப்படியாச்சும் உன் பேர்ல எழுதி வாங்கின, இல்லைன்னா இவெல்லாம் நம்ம மண்டையில மிளகா அரைச்சிட்டு போயிருவாடியே. அன்னைக்கு முழுக்க அவங்க ரெண்டு பேருமே அந்த கடையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏமா, அவ சரியான ஃப்ராடுக்காரி. அவ சொல்றத தயவு செஞ்சு கேட்காத. நீயும் அப்புறம் புத்தி மழுங்கி போயிருவ பாத்துக்க. நீங்க என்னென்னமோ சொல்லி அந்த கடையை திருப்பி உங்க பேரை எழுதிக்கலாம்னு நினைக்காதீங்க. அது கனவுல கூட நடக்காது. யாருக்கும் அந்த கடையை இனிமேல் எழுதி தர மாட்டேன். இனிமேல் அது என் பொறுப்புல தான் இருக்கும். சரி, நான் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உன் கடையில நின்று சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் நீ அந்த தொழிலை பார்த்துக்கோ. ஆனா அவளை வச்சு மட்டும் பார்க்காத. அவ சரியான சூனியக்காரி. நான் சொல்றத மட்டும் செய்யுமா, அதுக்கப்புறம் நீ நல்லா இருப்ப. கொஞ்சம் புரிஞ்சுக்க. எவ்வளோ சொல்லி அவங்க மருமக அதை புரிஞ்சுக்கவே இல்லை. அடுத்த நாள் வழக்க போல கடையை திறந்தா. இங்க பாருடி, நம்ம கடை இப்படியே போனா நல்லா இருக்காது. ஏதோ அரசாங்கத்திலேருந்து சலுகை தராங்களாமா வயசானவங்களுக்குலாம், நல்லா கடை வச்சிருக்கவங்களுக்குலாம் அஞ்சு லட்சம் தொகையா கொடுக்குறாங்களாமா. அதனால இந்த கடையை முதல் என் பேருக்கு மாத்து. அஞ்சு லட்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கடையை உன் பேருக்கு திருப்பி மாத்திக்குவோம். என்ன சொல்ற? நல்லா இப்படியே அந்த காசை வச்சு நம்ம கடையை நல்லா டெவலப் பண்ணி வச்சுக்குவோம். என்னது அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்களா? உண்மையிலேவா? வயசானவங்களுக்கு இந்த வயசுல அஞ்சு லட்சம் கொடுத்து என்ன பண்ண போறாங்க? என்ன மாதிரி ஆளுக்கு கொடுக்க வேண்டியதானே. சரி சரி, நீ சொல்றது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. உன் பேருக்கு மாத்திரலாம். என்ன சொல்ற? எனக்கு தெரியும்டி நீ ஒத்துக்குவேனே, அதுக்கு தான் பத்திரத்தையும் கையோட ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்தேன். சரி சரி, இதுல கையெழுத்து போட நாளைலேருந்தே அப்ளை பண்ண ஆரம்பிப்போம். அப்படின்னா தான் சீக்கிரம் அந்த தொகை நம்ம கைக்கு வந்து சேரும். கண்டிப்பா அஞ்சு லட்சத்தை போய் நம்ம விட முடியுமா? அதை வச்சு நம்ம கடையை நல்லா டெவலப் பண்ணிக்குவோம். அவளும் அதை நம்பி கையெழுத்து போட்டு கொடுத்தா. ஆனா அந்த பாட்டி சூழ்ச்சமும் அவளுக்கு தெரியல. கையெழுத்து போட்டியா? சரி சரி, அப்ப அந்த கடையை விட்டு வெளியே கிளம்பு. இந்த கடையில இனிமேல் உனக்கு எந்த இடமும் கிடையாது. கிளம்புமா. இனிமேல் இந்த கடை என்னோடதாச்சு. இனிமேல் இந்த கடையில கால் எடுத்து வச்சா கால் ரெண்டையும் வெட்டி பிடுவேன். கிளம்பு. ஏ கிழவி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இப்பதானே மாத்தி கொடுத்துருக்கேன், அதுக்குள்ள உன் கடைன்னு சொல்லிட்டு இருக்கிற. இப்ப நான் என்ன சொன்னேன்? அஞ்சு லட்சத்தை வாங்கிட்டு நம்ம கடையை டெவலப் பண்ணுவோம், அதுக்கப்புறம் என் பேருக்கு திரும்ப மாத்திக்குவோம். அதுக்குள்ள என்ன உன் கடைன்னு சொல்லி என்னை வெளியே போக சொல்ற? ஏண்டி, எந்த ஊர்லடி கிழவிகளுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க காணோம்னு நீ அதை நம்பி லூசு மாதிரி கையெழுத்து போட்டேன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. உன்கிட்ட ஏமாத்தி வாங்கணும் தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். கிளம்பு கிளம்பு, வெளியே கிளம்பு நீ. எனக்கு தேவை இந்த மட்டன் கடை, அதை எப்படியாச்சும் உன்னைய வச்சு வாங்கிட்டேன். இனிமேல் எனக்கு பிரச்சனை இல்லை, நீ கிளம்பு முத. அவளும் சோகமா அங்கிருந்து கிளம்புனா.
எப்பா எப்படியோ பிளான் பண்ணி இந்த மட்டன் கடையை வாங்கி பிடிச்சாச்சு. இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பையனும் கஷ்டப்படாமல் இருப்பான். நம்ம பையன் கஷ்டப்படுறதுக்காண்டி தானே முக்கியமாக இந்த மட்டன் கடையை வாங்கினேன். பாவத்தாவே இனிமேல் எந்த கஷ்டமும் படக்கூடாது. எனக்கே இந்த விஷயம் தெரியாது. என்ன தைரியம் தான் எங்க அம்மாட்ட இருந்து உன் பேருக்கு இந்த கடையை எழுதி வாங்குவ? எங்க அம்மாவை என்னன்னு நினைச்ச? அவங்க முட்டாள் நினைச்சிட்டு இருக்கிறியா? யாரை கேட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ற நீ? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? மரியாதை திருப்பி எங்க அம்மாவோட பேருக்கே அந்த கடையை மாத்தி கொடு. அந்த கடையை எத்தனை வருஷமா எங்க அம்மா நடத்துறாங்க தெரியுமா? எந்த வித பாரபட்சமும் இல்லாம உனக்கு எழுதி கொடுத்துருக்காங்கல்ல. ஏன்டா அந்த கடையை எனக்கு எழுதி கூட கொடுக்க வேணாம்டா. கூட ஒருத்தி வச்சிருக்காளே, அவளை மட்டும் அங்கேருந்து விரட்டி விட சொல்றா. அவ சரியான சூனியக்காரி, ஏதாவது வேலை வேலையை பார்த்து போடுவாடா, அவளுக்கே தெரியாதுடா அது. தயவு செஞ்சு அவளை மட்டும் அங்கேருந்து விரட்டி அனுப்பி சொல்லு. அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நீங்க சொன்னதுதான் உண்மை ஆயிருச்சு. அந்த கிழவி வயசானவங்களுக்குலாம் கடை வச்சிருக்கவங்களுக்குலாம் அஞ்சு லட்ச ரூபா பணம் தராங்கன்னு சொல்லுச்சு. நானும் அதை நம்பி அதோட பேருக்கு எழுதி வச்சேன். திருப்பி அஞ்சு லட்சத்தை வாங்கிட்டு என் பேருக்கே மாத்தி தரேன்னு சொல்லுச்சு. ஆனா அதை எழுதி கொடுத்ததுமே கடையை விட்டு வெளியே போனா சொன்னது போய் இந்த கடையை வாங்குறதுக்கு தானே அந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லிருச்சு அத்தை. அந்த கடை அநியாயமா நம்ம கையை விட்டு போயிருச்சு. நீங்க எவ்வளவு சொல்லி நான் கேட்காம போயிட்டேனே. உன்னைய அப்படியே எனக்கு அடிக்கலாம் போல வருது. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? எந்த முட்டாளாது அஞ்சு லட்சம் கொடுப்பானா? கொடுத்தா கடையை எழுதி கொடுத்துட்டு வந்துருவியா நீ எல்லாம்? கொஞ்சமாச்சும் மண்டையில மூளை இருந்தா தானே. ஏமா யாராச்சும் ஏதாவது சொன்னா கடையை அவங்க பேருக்கு எழுதி கொடுத்துட்டு வந்துருவியா? பணத்துக்காக இப்படி பேராசை பண்ணலாமா? நான் அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவ சரியான ஆளு சரியான ஆளுன்னு. நீ தான் சொன்னதை கேட்கவே இல்லை. இப்ப பாத்தியா நம்ம கடை தான் போனது மிச்சம். அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, அந்த கிழவி எதுக்காக இந்த மாதிரி பண்ணுச்சுன்னு தெரியல. அந்த கிழவி அதோட மகனுக்காக தான் பண்ணுகிறேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதனாலதான் என் கடையில வந்து வேலை பார்க்குறேன்னு சொல்லுச்சு. இது இப்படி பண்ணணும்னு எனக்கு எப்படி அத்தை தெரியும்? சரி சரி விடுடா, அவளோட மகனை எனக்கு நல்லா தெரியும். அவன் ரொம்ப சுத்தமான பையன். அவனுக்கு போயா இப்படி ஒரு அம்மா கிடைக்கணும். நான் அவன்கிட்ட எல்லாத்தையும் பேசுறேன், நீ ஒன்றும் அவளை திட்டாத என்ன? அவங்க அத்தை அந்த சூழ்ச்சி பண்ணவளோட பையன்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீ ஏன் சொல்லுப்பா, இந்த மாதிரி உங்க அம்மா பண்ணது சரியா தப்பான்னு நீ ஏன் சொல்லு. இப்படி பண்ணா எப்படிப்பா சொல்லு? என்னம்மா சொல்றீங்க? எங்க அம்மாவா இந்த மாதிரிலாம் பண்ணாங்க? எங்க அம்மா ரொம்ப நல்லவங்களாச்சே, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு பணத்துக்கு கூட ஆசைப்பட மாட்டாங்க, இந்த மாதிரியா நடந்துக்கிட்டாங்க.
எங்க அவங்க கடையில இருக்கப்ப கூட உங்களை பத்தி தாங்க பேசுவாங்க. ஏதோ நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்காக தான் அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. தயவு செஞ்சு நீங்க தாங்க பேசி அந்த கடையை வாங்கி தரணும். எங்க அத்தை ராத்திரி பகலா அந்த கடையில உழைச்சிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் தான் அறிவு கெட்டு போய் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டேங்க.
எங்க அம்மாட்ட நான் பேசிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. உங்களோட கடை கண்டிப்பா உங்கள்கிட்ட வந்து சேரும். சரி சரி வாங்க, எங்க அம்மா இருக்கிற இடத்துக்கு போலாம். ஏமா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? அவங்க கஷ்டப்பட்டு இந்த கடையை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அந்த கடையை உன் பேர்ல மாத்தி வச்சுக்கிட்டேன்னா என்னம்மா அர்த்தம்? உன் மகன்னு சொல்லிக்கவே எனக்கு அருவருப்பா இருக்குமா. கேவலம் காசுக்காக மத்தவங்க கஷ்டப்பட்ட கடையை உன் பேர்ல எழுதி வாங்கியிருக்கிற. நீ இவ்வளோ சீப்பா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஏப்பா என்னப்பா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? நான் உனக்காக தான்ப்பா இதெல்லாம் பண்ணேன். நீ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற. இந்த மட்டன் கடையை நம்ம பேர்ல எழுதிட்டோம்னா எப்படியாச்சும் நீ நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன் தானே அந்த மாதிரி பண்ணுனேன். உனக்காக தான் கண்டு பண்ணேன். அம்மா தப்பா மட்டும் நினைச்சிடாத. அம்மாவோட நோக்கம் இந்த கடையை எழுதி வாங்குறது கிடையாது, உன் கஷ்டம் போக்கணுன்றதுக்காக தான் நான் அப்படி பண்ணுனேன். ஏமா இந்த மாதிரிலாம் நீ பண்ணேன்னா உன் பையனுக்கு எப்படி பிடிக்கும் சொல்லு? காசு சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. அடுத்தவங்க பொழப்புல அடிச்சு பொழைச்சோம்னா அது என்னைக்குமே நமக்கு நிலைக்காது பார்த்துக்கோ. ராஜா குட்டியே, உனக்காக தான் அம்மா பண்ணேன். தயவு செஞ்சு நீ மட்டும் என்னை தப்பா நினச்சிக்காதப்பா. நீ தப்பா நினச்சிட்டேன்னா அம்மாவோட உயிரே போயிரும் பார்த்துக்க. நீ தான் எனக்கு உயிர். அப்போல்லாம் நான் சொல்ற மாதிரி பண்ணு. அவங்க கடையை அவங்க பேருக்கே திரும்ப எழுதி வச்சுட்டு என் கூட நடந்து வா. இல்ல இந்த கடை தான் உனக்கு முக்கியம்னா இந்த கடையை வச்சுக்க. இனிமேல் நான் உன் கூட பேசவும் மாட்டேன், நான் வீட்டுக்கு வரவும் மாட்டேன், வேற எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுறேன்.
இல்ல இல்ல கண்ணு, எனக்கு நீ தான் முக்கியம். இந்த கடை எனக்கு முக்கியம் கிடையாது. நான் உங்க பேருக்கே எழுதி கொடுத்துறேன் என்ன? அந்த அம்மா எப்பவும் போல வேதவல்லி அம்மா பேருக்கு எழுதி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அவங்க மருமகளும் வேதவல்லி அம்மாட்ட போய் எல்லா தொழிலையும் கத்துக்கிட்டா. அதுல இருந்து அவங்க வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.